வணக்கம் அன்பர்களே, எல்லோரும் எல்லா வளமும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அன்பர்களே. இன்றைய பதிவில் கும்பராசியை பற்றி பார்க்க போறோம். கும்பராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பின்னாடி ஒரு அற்புதமான காலத்தை, பொற்காலத்தை வாழக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு உருவாக போகிறது. வாழ்க்கையில் இதுவும் போதுமடா சாமி என்று வாழ்க்கையை வெறுத்து இறக்கும் தருணத்தில் இருந்தவனுக்கு கோபுரத்தின் உச்சியில் உட்காரக்கூடிய அமைப்பு இந்த கும்பராசிக்கு உருவாகிறது அன்பர்களே. இந்த குரு என்பவர் மிகவும் விசேஷமானவர். எப்பொழுது எந்த நேரத்தில் தர வேண்டும் என்பது அவருக்கு தெரியும். அப்ப இவர் கும்பராசிக்காரர்கள் வாழ்க்கையில் பலவிதமான போராட்டத்தை சந்தித்தீர்கள். எதிலுமே பிரச்சனை, முக்கியமாக கடன் பிரச்சனை என்பது இவர்களுக்கு தவிர்க்க விடாத ஒண்ணு. இதுல போட்டா அதுல பிரச்சனை, அதுல போட்டா இதுல பிரச்சனை. எதிரிகளுக்கு முன்னாடி சிம்ம சொப்பனமாக வாழணும் என்று ஆசைப்பட்டீர்கள். அந்த ஆசை கனவுகளெல்லாம் உடைத்தது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல. அப்ப இந்த காலகட்டத்தில் நம்மளுடைய வேலை வாய்ப்பு, தொழில் ஸ்தானம், திருமண தடை, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருப்பது, இப்படி பலவிதமான சோதனைக்கு ஆளானார்கள் இந்த கும்பராசிக்காரர்கள். எதிலுமே ஒரு முட்டுக்கட்டை போட்ட போல அவர்களுக்கு இருந்தது. கடன் வாங்க போனா கடன் லோனு சம்பந்தமான பிரச்சனைகள், அப்படி லோனை வாங்கினா அதிகமான வட்டிக்கு மேல வட்டி போட்டு அது வட்டி கட்ட முடியாம பிரச்சனை. யார்கிட்டெல்லாம் தலைகுனிவாக இருக்கக்கூடாது, கம்பீரமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்பட்டீர்களோ அவர்களிடமெல்லாம் நீங்கள் தலைகுனிந்து பணத்தினால் பல பிரச்சனைகளை சந்தித்தீர்கள். கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்கள் பிரச்சனை, இப்படி எண்ணற்ற பாசப்பிணைப்பில் இருந்தவர்கள் எல்லாம் நம்மளை விட்டு உறவுகள் எல்லாம் பிரிந்து போனார்கள். இப்படி போன உறவுகள் எல்லாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போதும், பட்ட துன்பங்கள் போதும், துயரங்கள் போதும், கஷ்டங்கள் போதும் என்று நினைத்த குரு பகவானோ நம்மளுக்கு நன்மை செய்யக்கூடியவராக முப்பது ஆண்டுகளுக்கு பின்பு அற்புதமான பொற்காலமாக மாறக்கூடிய, செல்வாக்கு ஓங்கக்கூடிய, சிம்ம சொப்பனத்தில் உட்காரக்கூடிய இந்த கும்பராசிக்காரர்களை அழகு பார்க்கக்கூடியவராக வருகிறார். அப்ப குரு வரக்கூடிய இடம் நாலாம் இடம். சில பேர் சொல்லுவாங்க பாதகஸ்தானத்துல வராரு, சுகஸ்தானம் கிடப்போதே. ஆனால் நாலாம் இடத்தில் குரு வருவது, ரிஷப வீட்டில் வருவது மிகப்பெரிய அமைப்பு. குருவுடைய பலத்தை சுக்கிரன் ஈர்க்கக்கூடியவர். குருவும் சுக்கிரனும் தனக்காரகனும்.
இந்த பணத்தை கொடுக்கக்கூடிய செல்வாக்கு கூடிய இந்த குருவும் சேருகிறார்கள். இரண்டும் சேர்ந்து அது மட்டுமில்ல, இந்த வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த சூரிய பகவானும் அங்க வருகிறார். அது மட்டுமல்ல, அறிவையும் நுட்பத்தையும் கொடுக்கக்கூடிய அந்த புதன் பகவானும் அங்கு வருகிறார். அப்ப நான்கு கிரகங்களும் உங்களுக்கு உட்கார்ந்து அந்த குருவுடைய பார்வை ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, பதினொன்னாம் பார்வை, அப்படி இந்த இடத்தை பார்க்கக்கூடியது குருக்கு இருக்கிற இடத்தை விட அவர் பார்க்கக்கூடிய பார்வை என்பது மிகவும் அற்புதமான அமைப்பு. யாருக்கும் கிடைக்காத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து சிம்ம சொப்பனத்துல உட்கார போறீங்க. ராஜாவா வாழக்கூடிய அமைப்பு இன்னும் உங்களுக்கு கும்பராசிக்காரர்கள். மூன்று நட்சத்திரத்தை அடங்கியது இந்த கும்பராசி. அவிட்டம், சதயம், புரட்டாதி. அந்த மூன்று நட்சத்திரத்தில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தாலும் கும்பராசி என்றாலே ஒரு அற்புதமான ராசியாக மாறப்போகிறது. எப்பவுமே சொல்லுவாங்க, கும்பத்தான் கோபுரத்தில் நின்று உயரத்தில் இருக்கக்கூடிய ராசி. அப்படி உயரத்தில் இருக்கக்கூடிய ராசியை ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு புரட்டி போட்ட காலம் அன்று. ஆனால் அதையெல்லாம் மாத்தி அற்புதமான காலமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு ஆரம்பிச்சிருச்சு. குரு பயிற்சி, சுக்கிரன் பயிற்சி, சூரியன் பயிற்சி, புதன் பயிற்சி என்று ஒட்டுமொத்தமாக சுகஸ்தானத்தில் நாலாம் இடத்தில் உட்கார்வது மிக அற்புதமான பலன். அப்ப வீடு சம்பந்தமான பிரச்சனையிலிருந்து விடுபட போறீர்கள். யாரெல்லாம் வீடு இல்லை, மனை இல்லை, சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், இடமாற்றம் பண்ணணும் அப்படின்னு ஒரு அமைப்புல இருந்தவங்க கடையை மாற்றணும், தொழில் நிறுவனத்தை மாற்றணும், லோன் வாங்கணும், லோன் வரவே இல்லைன்றவங்களுக்கு இப்ப லோன் அள்ளி தரப்போறாங்க. அப்புறம் கடன் பிரச்சனையிலிருந்து முற்றிலுமாக உங்களுக்கு தவிர்க்க போறீங்க. நண்பர்கள் உறவுகள் எல்லாம் பிரிந்து கொண்டவர்கள் எல்லாம் இப்ப நான் உதவி செய்ய போறேன், நீ உதவி செய்ய போறேன், அப்படி போட்டி போட்டு உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய அற்புதமான காலமாக இந்த கும்பராசிக்கு வருகிறது. அப்ப கும்பராசிக்காரர்களுடைய அமைப்புப்படி வீடு வாங்கலாம், வண்டி வாங்கலாம், கார் வாங்கலாம். இப்போ சைக்கிள்ல போனவர் பைக்கில் போறார், பைக்கில் போனவர் கார்ல போறார். இப்படி விதமான அமைப்பு. சின்ன வீட்டில் இருக்கிறவங்க பெரிய வீட்டில் போறீங்க, பெரிய வீட்டில் இருக்க போறீங்க, ஸ்விம்மிங் பூலோட லக்ஸரியான பங்களா கட்டி வாழ போறீங்க. இது நிச்சயமா நடக்கும் அன்பர்களே. உங்களுக்காக சந்தோஷத்துக்காகவோ மகிழ்ச்சிக்காகவோ சொல்லல. இந்த கும்பராசிக்கு ஒரு அற்புதமான காலம் என்பது யாராலும் மறுக்க முடியாத அமைப்பு. அப்போ கும்பராசிக்காரர்கள் லோன் சம்பந்தமான ஈடுபாடு பண்ணுங்க.
பார்ட்னர்ஷிப் தொழில் நிச்சயமாக பண்ணுங்க. பார்ட்னர்ஷிப்னால இப்ப நம்மளுக்கு குரு போட பிடியில இருப்பாங்க. அப்ப அவங்கனால நன்மை ஏற்படக்கூடிய அமைப்பு இருக்கு. லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடியது ஏதோ ஒரு வழியில உங்களுக்கு செய்யக்கூடிய தொழில், புது தொழில் சந்தோஷமா ஆரம்பிங்க. ஏழரை இருக்குன்னு பயப்பட வேணாம். உங்களுக்கு ஆட்சி பலத்தோட உட்கார்ந்துருக்காரு. அப்ப ஆட்சி பலத்துல உட்காரும் போது இந்த கும்பராசிக்கு அவர் நன்மையை தான் செய்வார். அது மாதிரி நீங்க புது தொழில் ஆரம்பிக்கலாம், புது நிறுவனம் ஆரம்பிக்கலாம். இப்படி எது செஞ்சாலும் உங்களுக்கு எந்த தடையும் நஷ்டமும் வராது. நான் கேரண்டி உங்களுக்கு சொல்வேன். அப்ப தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலமாக இந்த கும்பராசிக்கு அற்புதமான காலமாக வருகிறது. அப்ப கும்பராசிக்காரர்கள் எதிலும் வெற்றி, போன காரியம் வெற்றி. அரசியலில் தடை இருந்தவர்களுக்கு அரசியலில் இப்போ வெற்றி. கல்வியில் குழந்தைகளுக்கு கல்வி படிப்பறிவு இல்லை என்றவர்களுக்கு இப்ப கல்வியில் புத்துணர்ச்சி கொடுக்கக்கூடியது. காதலில் தோல்வி அடைந்தவர்களுக்கு இப்ப காதல் நாள் மகிழ்ச்சி செய்தி வரப்போகிறது. திருமணம் முடியவில்லை என்றவர்களுக்கு திருமண செய்தி வரப்போகிறது. குழந்தை இல்லை என்றவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகிறது. குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் இல்லை என்றவர்களுக்கு முழுமையான குலதெய்வத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கும். பிரிந்த உறவுகள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. இது அற்புதமான புத்துணர்ச்சியான பொற்காலம் என்று கூற வேண்டும். இந்த காலத்தை சரியாக பயன்படுத்தி கும்பராசிக்காரர்கள் அற்புதமான வளமான வாழ்க்கையை வாழ்வதற்காக வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் வேணும். ஜோதிட தகவல் வேண்டும் என்பவர்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.